முந்தினவரும் பிந்தினவரும் என்பவரை தவிர, முந்தினவரும் பிந்தினவருமானவர் என்று சொல்லப்படுகிற இயேசு Christ வை தவிர வேறொரு தேவன் இல்லை, வேறொரு ராஜா இல்லை, வேறொரு மீட்பர் இல்லை என்பதாக வேத வாக்கியம் சொல்லுகிறது. ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது, நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே, என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவனுடைய மீட்பரும் சொல்லுகிறார். அப்ப இந்த முந்தினவரும் பிந்தினவரும் என்கிறவனுடைய டைட்டில் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா, அந்த தேவன் ஒருவருக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரை தவிர வேறொரு தேவன் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படியானால் கர்த்தராகிய இயேசு Christ வை தவிர வேறொரு தேவன் இல்லை என்று இந்த வசனம் சொல்லுகிறது. மாத்திரமல்ல, அவர்தான் ராஜா என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்தான் கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்தான் சேனைகளின் கர்த்தர், உனக்காய் யுத்தம் பண்ணுகிறவர், உன்னை காக்கிறவர், உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்துகிறவர் என்று சொல்லி பாத்தீங்கன்னா அவரை குறித்து வேதம் சேனைகளுடைய கர்த்தர் என்று சொல்லுகிறது. மாத்திரமல்ல, அவனுடைய மீட்பர், விசுவாசிக்கிற அவனுடைய மீட்பர் என்றும் யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு? முந்தினவரும் பிந்தினவரும் ஆகிய இயேசு Christ வை குறித்து இந்த வார்த்தை. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. அவரை அன்றி வேற தேவன் இல்லையாம், அவரை அன்றி வேற கர்த்தர் இல்லை, அவரை அன்றி வேற ராஜா இல்லை, அவரை அன்றி சேனைகளின் கர்த்தர் என்று வேறொருவர் இல்லை, அவரை அன்றி மீட்பவரும் வேறொருவர் அல்ல என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. இதில் எல்லாவற்றையும் கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவரை அன்றி தேவன் இல்லை என்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அநேகர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், பிதா என்பவர் வேறொருவர், பரிசுத்த ஆவி என்பவர் வேறொருவர் என்று சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் தான் நமக்காக மனிதனாய் வெளிப்பட்டு சொல்லுகிற வார்த்தை, நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று சொன்னார். இது பிசாசுக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப இவரே அவர் என்று விசுவாசிக்க விட மாட்டான். அவர் வேறன்னு சொல்லு, பரலோகத்தில் இருக்கிறதான பிதா வேறொருவர்னு சொல்லு அப்படின்னு சொன்னா அநேக கிறிஸ்தவர்கள் என்ன நம்புறாங்க? பரலோகத்தில் இருக்கிற தேவன் பிதா என்பவர் வேறொருவர், இந்த பூமிக்கு வந்ததான இயேசு என்பவர் வேறொருவர், வேறொரு தேவன் என்று சொல்லி விசுவாசிக்கிறார்கள். அல்லது புரியலனா குழப்புறதற்கு மூணு பேர்ல அவரும் ஒருவர் என்று சொல்லி விடுகிறார்கள். நடக்கிற காரியம் என்ன தெரியுமா? நானே அவர் என்று சொல்லி நீங்க விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று சொன்ன அந்த வேத வார்த்தை அநேக கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில நிறைவேறி கொண்டிருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் புரியாதிருக்கிறார்கள். அவரே இவர் என்று சொல்லி விசுவாசிக்க கூடாது இருக்கிறார்கள். பிசாசு அவருடைய மனக்கண்களை மூடி வைத்திருக்கிறான்.